கலிஃபோர்னியாவில் கை நிறைய சம்பளம், சொகுசு வாழ்க்கைன்னு வாழ்ந்த 41 வயதான பெண் தான் ஆண்ட்ரியன். 2013ஆம் ஆண்டு ஃபேஸ்புக் மூலிமா தன்னை விட வயதில் இளையவரான முகேஷ்குமார்னு ஒருத்தரோட காதல் ஏற்பட்டுச்சு. வேலை முடிஞ்சதும் கிளப்புக்கு போகிறது, லீவ் டைமில் நண்பர்களுடன் சேர்ந்து ஜாலியாக ஊரை சுற்றுறதுன்னு இருந்த ஆண்ட்ரியன் இப்போது ஹரியானா மாநிலத்தில் மாடுகளை மேய்ச்சிட்டு வராங்க. எல்லாம் காதல் செஞ்ச வேலை. எல்லையை தாண்டி இதயத்தை இழுத்த இந்த காதல் இப்போ சந்தோஷமா பயணிச்சிட்டு இருக்கு. என்னதான் முகேஷ் வயசுல சிறியவராக இருந்தாலும் முகேஷோட பேரண்ட்ஸ் இந்த மேரேஜுக்கு கிரீன் சிக்னல் காட்டி மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ஆண்ட்ரியன் ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற ஒரு குக்கிராமத்தில் தனது கணவர் மற்றும் குடும்பத்தோட வசிச்சுட்டு வராங்க. முகேஷ் குடும்பம் விவசாய குடும்பம், ஆடு மாடுகளை மேய்க்கும் குடும்பம். என்னதான் வெளிநாட்டில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தாலும் இந்தியாவில் இருக்கிற ஒரு கிராமத்தில் வாழ்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே இருக்கிற கலாச்சாரத்தில் நான் மூழ்கிட்டேன். இந்திய மருமகளாக நான் வாழ்றதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு ஆண்ட்ரியன் சொல்லியிருக்காங்க. ஒரு வெளிநாட்டு பெண் நம்ம இந்திய கலாச்சார முறைப்படி வாழ்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.